ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் ரேணு வந்து மாடியில் நின்று ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பிளேஸ்க்கு மலர் நோட் புக் எடுத்துட்டு வந்து இதை பாரு ரேணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ரேணு வந்து அந்த நோட் புக் பார்க்குறாங்க. அவங்க ஃபோட்டோஸு கவிதைலாம் இருக்கு. மலர் வந்து சொல்றாங்க, நீ சண்முகத்தை லவ் பண்றதானே அப்படின்னு சொல்லிட்டு. ரேணு வந்து இல்லை, நான் சண்முகத்தை லவ் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ரேணு வந்து மனசுக்குள்ளேயே நினைக்கிறாங்க, சண்முகம் வந்து அணுவை கல்யாணம் பண்ணிக்கிட்டா உன் வாழ்க்கை, அத்தை வாழ்க்கை, சண்முகம் வாழ்க்கைலாம் நல்லா இருக்கும். அதுவும் இல்லாமல் என் தங்கச்சி வந்து சண்முகத்தை லவ் பண்றா, அவள் லவ் பண்ற பையனும் அவனுக்கு கிடைப்பா, எங்க அம்மாவும் சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஞ்சாலியை நினைக்கிறாங்க. ரேணு வந்து சண்முகத்தை பார்த்து பேசுறாங்க. சண்முகம் வந்து சொல்றாரு, நான் 2 வாக்குறுதி சொல்லியிருந்தேனே, நான் லவ் பண்ற பொண்ணை எனக்கு கூட சேர்த்து வைப்பேன்னு சொன்னேன், அதுக்கப்புறம் கல்யாணம் பத்தி பேச மாட்டேன்னு சொன்னேன்ல, அந்த வாக்குறுதி நிறைவேற்றுவியா அப்படின்னு சொல்லி சண்முகம் கேட்கிறாரு. ரேணு வந்து சொல்றாங்க, நீ லவ் பண்ற பொண்ணு நானும் எனக்கு தெரியாது, ஸோ இது வந்து என்னால பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சண்முகம் வந்து ஏன் ரேணு அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. ஏன்னா எனக்கு உன் மேல லவ் கிடையாது, நீ அணுவை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறது தான் உனக்கும் நல்லது, உன் ஃபேமிலிக்கும் நல்லது, என் ஃபேமிலிக்கும் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சண்முகம் வந்து என்ன நம்ம ஃபேமிலி இப்படி பிரிச்சு பேசிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்றாரு. Thank you.